கருங்கல் ஒரு ஆள் உழுதுவோம். மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். ம் NANDU வேட்டை செம்ம வேட்டை இன்னைக்கு.
NANDU வேட்டை தான் இன்னைக்கு. போடு.
அம்மா பாரு, இதெல்லாம் என்னென்னு ஓடிக்கிறது. இதை
ஆ சுத்தியில் வச்சுருந்தீங்களா?
ஆ சுற்றில இதுக்கு ரெண்டும் சுற்றியால் தான் உடைக்கணும் போல இருக்குது.
என்னண்ணா சிறப்பாக கழுவியாச்சா?
சிறப்பான முறையில் ரெண்டு மூணு அலசு அலசாச்சு. தேவையான பொருள் பார்த்துடலாமா?
ஓகேண்ணா.
அதாவது வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி, கொத்தமல்லி பொடியாக நறுக்கி வச்சிருக்கிறாங்க.
ஓகே.
கருவேப்பிலை கொஞ்சம் வச்சிருக்கிறாங்க. கடுகு, கல் உப்பு, சோம்பு, மிளகுத்தூள், மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா தூள்,
நல்லெண்ணெய்.
சிக்கன்னா நல்லா என்ன
நல்லெண்ணெய், செக்கெண்ணெய், நல்லெண்ணெய்.
சுத்தமான நல்லெண்ணெய்.
NANDU பிடிச்சதுலேருந்து தேவையான பொருட்கள் வரைக்கும் எடுத்து வச்சு இது வரைக்கும் என்னன்னே சொல்லவே இல்லையே.
ஆமாண்ணா. அதாவதுண்ணா, கேரளா பக்கம் நம்ம எல்லா ஊருக்கும் போயிட்டோம்.
ஆ
கேரளா பக்கம் இன்னும் போகல. அதனால் கேரளாவில் போனோம்னா ஃபேமஸ் வந்து பொளிச்ச மீன்.
ஆமாம், POLLICHATHU.
POLLICHATHU. அதே இது இப்போ நம்ம நண்டில் பண்ண போகிறோம். இன்ன வரைக்கும் நம்ம டீமுக்கு தெரியாது. ஆனால் மக்களுக்காக நம்ம சொல்லணும் இல்லையா, என்ன செய்ய போகிறோன்னு. அதுக்காக இப்போ நம்ம செய்யும் போது நம்ம இப்போ கூட போய் சார்ன்ட்டு கேட்டு பாருங்க. எல்லாரும் சொல்லிட்டீங்கன்னா தேவையான பொருள்லாம் என்ன தான் பண்ண போகிறீங்க கேட்டு பாருங்க. அவர் என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம்.
நல்லெண்ணெய் ஊற்றுற மாண்டி வண்டி எண்ணெய் காஞ்சிருச்சு.
சரிண்ணா.
கடுகு சோம்பு போடுறோம். கருவேப்பிலை ஜாஸ்தியாக பச்சை மிளகாய், வெங்காயம் பொடியாக வெட்டி வச்சுட்டு போட்டுடுறோம்.
ஏன்னா என்னதான் ஊரை விட்டு ஒதுக்கி வச்சுக்காங்க, நீ எதையும் தொடக்கூடாது, கையால சொல்லிருக்கா இல்லையா?
அதுங்க
அதான்
வண்டி வெங்காயம் வதங்கிருச்சு. தக்காளி போடுறோம்.
தெரியாது.
தக்காளி போட்டோம். இப்போ வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், மல்லித்தூள் போடுறோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். லாஸ்ட்டாக பெப்பர் போட்டுக்கிறோம்.
நல்லா இல்லைன்னா ஒண்ணு போடுறோம்.
இது வரைக்கும் அப்படியே மசாலா போடுறோம்.
ஆமாம், அப்படியே எடுத்துக்கோ.
மஞ்சத்தூள், கரம் மசாலா, தனியாத்தூள், தனி மிளகாத்தூள்.
ஏய், முள்ள கொண்டாந்து எங்கே சுற்றியும் போட்டு பண்ணுற. கல் உப்பு போடுறோம்.
ம்.
வதங்கிறதுக்கு லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறோம்.
நல்லா மசிஞ்சு வரணும்ண்ணா.
ஆமாம்,
அது வரைக்கும் நல்லா வேக வச்சுக்கலாம். அப்போதான் அந்த பச்சை நம்ம போட்டிருக்க மசாலாவோட பச்சை வாடையும் போகும், தக்காளியும் நல்லா மசியும். ரெண்டும் ஒரே டைம்ல முடியும்.
நான் தக்காளி நல்லா குழஞ்சி வரணுன்றது.
என்ன சாங் மல்லித்தலை போகிறீங்களா?
வரும்போது ஆமாங்கண்ணா, நம்மளுக்கு ஃப்ளேவர் வந்து மல்லித்தழை கிடையாதுண்ணா, நம்மளோட ஃப்ளேவர் வேற.
ம்.
நல்லா வடிகட்டி எடுத்துக்கோ.
என்ன?
அதனால அதனால இப்போ மல்லித்தழை போட்டு இந்த மசாலாவுக்கு வந்து டேஸ்ட் கொடுக்குறோம்.
ஆமாம் ஆமாம்.
அதாவது வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. அதனால் இந்த உடஞ்ச கொடுக்குள்ள மட்டும் முன்ன போட்டுறோம், அப்புறம் நண்டை போடுறோம். என்ன அண்ணனுடைய காமெடி ஒன்று ஒர்க் அவுட் ஆகல.
டைலாக் மாற்றி விட்டு
கொடுக்க வச்சு ஒருத்தர் கடிக்க வைக்கலான்னு பார்த்தா நீ அதை உடச்சி வீணாக்கிறியா?
இல்லைண்ணா, அந்த கொடுக்கு இதெல்லாம் தட்டினாலும் உடையாதுண்ணா. இது மிளகு தூள் போட்டு இறக்க போறேண்ணா,
ரெண்டு மிளகுத்தூள் போட்டுடுறோம்.
மிளகுத்தூள் போடுறீங்களா?
ஆமாம் ஆமாம்.
அவ்வளோதாண்ணா. இப்போ இதை வந்து இறக்கிடலாண்ணா.
மசாலா ரெடி.
மசாலா ரெடி, இப்போ இறக்கிடலாண்ணா. இப்போ நம்ம டீமில் வந்து அதிகமாக இப்போ NANDU சாப்பிட்றது இல்லைண்ணா. அதுக்காக தான் இப்போ நம்ம அந்த வெறும் உடஞ்ச கொடுக்கு, அந்த சின்ன சின்ன காலுங்க இது வரைக்கும் போட்டு இப்போ ரெடி பண்ணியாச்சுன்னா இப்போ இறக்கிட்டு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாண்ணா.
இப்படி
சேகரனை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டோண்ணா. ஆனால் மக்கள் வந்து நம்ம சொல்கிறத விட சேகரனை சொல்கிறத அதிகமாக நம்புவாங்க.
ம்
அதனால வெளிச்சத்துலேயே எப்படி இருக்குன்னு பா சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லிட்டோண்ணா.
வச்சு விடு வச்சு விடு காட்டி வச்சு விடு. மசாலா வச்சு மடிக்க போறாரு நண்டுல.
இப்போதான் அவருக்கு தெரிஞ்சிருக்குடா.
மடிச்சா இட்லி குண்டானில் வந்து அவிச்சு ஏழு மணிக்கு சாப்பிட்றது. அவர் அப்படி செஞ்சு கொள்றாரு, இவர் இப்படி செஞ்சு கொள்றாருன்றா. அதுக்கு அந்த இட்லி கொத்து மேலே வச்சிருக்கலாம், இலைய வச்சு அப்படியே தூக்கி இறக்கிருக்கலாம். இப்போ இந்த தட்டு என்ன பண்ணும்? ஆ கூட்டி சரி,
இரு, வெயிட் பண்ண வெயிட் பண்ணு.
நம்மள்ட்ட இருந்து அந்த பெரிய கொடுக்கெல்லாம் இருந்துச்சுல்லண்ணா, அதெல்லாம் வந்து கீழ் தட்டில் வைக்கிறோம்.
ம் Okay okay.
இந்த மாதிரி நம்ம பெரிய கொடுக்கு இருக்கு பாருங்க, இந்த மாதிரி கொடுக்கல கீழ் தட்டில் வச்சாதான் நல்ல வேகும்.
ம்
சின்னதெல்லாம் மேல் தட்டில் வச்சாலே அந்த ஆவி பட்டாலே வெந்துடும். ஏன்னா கீழே வந்து அனல் நம்மளுக்கு நல்லா ஏறும்ண்ணா. ஆனால் இந்த மாதிரி ரெண்டு இதுவாக வைக்கும் போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வைக்கணும்ண்ணா. அப்படியே வேகுது பாருங்க. சாதாரணமாக சட்டியில் போட்டால் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் வெந்துடும். ஆனால் இப்படி வேக வைக்கும் போது குறைஞ்சது அரை மணி நேரம் வேகும். அந்த அரை மணி நேரம் வேக வேக என்ன ஆகும்னா அந்த தண்ணி விடும் பாருங்க, அந்த தண்ணியில் இந்த மசாலா ஃபுல்லாகவே நண்டில் போய் இறங்கிரும். அப்போ நம்மளுக்கு இன்னும் டேஸ்ட் வந்து அதிகமாக கிடைக்கும்.
என்ன அப்படி வைக்கிறேன்? இன்னும் ஒரு வேலை தாண்டி வரும்.
அது கொடுக்கு இருக்குல்லண்ணா, இப்போ ஆக்சுவலாக இது எப்படின்னா இந்த கொடுக்கு கொஞ்சம் நம்ம கைப்பட்டாலே கை கிழிச்சிடும்.
இந்த வேலை வந்து மேலே ஒரு இலை
இப்போ இலை அப்படின்னும் போது நம்மளுக்கு இன்னும் கி கிளியும். அதனால தான் நம்ம பொறுமையாக நம்ம இதை வந்து கையாச்சு மொத்தமாக கட்டிடுறோம்.
தவற விட்டு
தான் கட்டணும்.
நீ இறக்கி போடு. இருடா டேய்.
விடுங்க விடுங்க விடு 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 விடு, கொதிக்கும்.
இந்த இலையோட சாறு எல்லாம் உள்ளே இறங்கியிருக்கும்.
எப்படி மனம்
அட்டட்டாடா, வாசம் பயங்கரமாக இருக்குப்பா.
வேற லெவலில் இருக்கா மனம். ஃபுல்லா அப்படியே கறிதான் கேட்டா.
என்ன சப்ப போறியா?
ஆ தப்பு போல சாப்பிட்டு போறோம்.
அதான் தெரியுமா, நீ தான் அப்புறம் என்ன பண்ண போறேன்னு கறி சப்பி எடுக்க போற.
என்ன பண்ண போற?
அதாவது மசாலா டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிருக்கிறாங்க.
ம்
தம்பிகளுக்கு பிடிச்சிருக்கு, எனக்கும் பிடிச்சிருக்கு, நான் சும்மா சொல்லல. ஆனா இதனுடைய இது எல்லாத்தையும் தூக்கி குடிக்க வேண்டியது இந்த மசாலா வந்து வாழை இலையில வச்சு மடிச்சு கட்டினா இருப்பாருங்க.
ஆமாம்.
அதனால வீட்டுக்கு ஒரு பார்சல் எடுத்துக்கிட்டியா?
இல்ல இல்ல எடுத்துக்கல, அந்த வாசனை தான் வேற லெவல்ல தூக்குறது. KK FOOD TRAVEL சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ்.
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை.